இன்றைய புனிதர் டிசம்பர் 28 மாசில்லா குழந்தைகள் விழா. கீழ்த்திசையிலிருந்து வந்த ஞானிகள் மூவர் ஏரோது மன்னனிடம் சென்று, யூதர்களின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழ கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம் என்று சொன்னதை கேட்டதும் அவன் கலங்கினான். அவனோடு சேர்ந்து எருசலேம் நகர் முழுவதும் கலங்கியது. பின்னர் அவன் அவர்களை தனியாக அழைத்து, நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள். அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்றான். ஆனால் ஞானிகள் மூவரும் ஏரோது மன்னனிடம் போக வேண்டாம் என்று கனவிலே எச்சரிக்கப்பட்டதால் அவர்கள் வேறு வழியாக போய்விடுகிறார்கள். இதனால் தான் ஏமாற்றப்பட்டுவிட்டோம் என்பதை அறிந்த ஏரோது மன்னன் பெத்லகேமை சுற்றிலும் உள்ள ஊர்களிலும் இருந்த 2 வயதும் அதற்கு உட்பட்டவையுமான எல்லா ஆண் குழந்தைகளையும் கொன்று போடுகிறான். அப்படி இயேசுவுக்கு பதிலாக கொல்லப்பட்டவர்கள்தான் இந்த மாசில்லா குழந்தைகள். இயேசுவுக்காக தன்னுடைய இன்னுயிரை துறந்த மாசற்ற குழந்தைகளுக்கு விழா எடுத்து கொண்டாடும் வழக்கம் எப்போது தொடங்கப்பட்டது என்று அறிய முற்படும் போதும் முதல் நூற்றாண்டிலேயே தொடங்கப்பட்டுவிட்டது என்பதை அறிந்து கொள்ளலாம். பீட்டர் கிறிசோஸ்லோகஸ் என்பவர்தான் இதனை தொடங்கினார். தூய அகஸ்தினாரோ மாசற்ற குழந்தைகளின் இறப்பை விண்ணில் மொட்டுக்கள் மலர்கின்றன என்பார்.